මේ පනත් සම්බන්ධව අධ්‍යයනය කිරීමක් මේ සම්බන්ධ
இந்த சட்டங்கள் தொடர்பான உண்மைகளை ஆராயாமல் இந்த ஆய்வு நடத்தப்பட்டதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகின்றோம். ஏனெனில் சட்டங்கள் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டதன் பின்னர் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டன. நேற்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் வெளியானதை நாம் பார்த்தோம். அவை இரண்டும் ஒன்றாக உள்ளன. டிசம்பர் மாதத்தில் வெளியிடப்பட்டதில் உள்ள பிரச்சினைகள் அதிகளவில் சீரமைக்கப்பட்டுள்ளன. புதிய பிரச்சினைகளும் அதில் சீரமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை யார் ஆராய்வார்கள் என்பதில் பெரும் சிக்கல் உள்ளது. இந்த சட்டமூலத்தில் உள்ள விலை நிர்ணயம் தொடர்பில் பார்க்கும்போது குறைந்த செலவில் மின்சாரம் உற்பத்தி செய்வதே இதுவரை நம் நாட்டில் நடைமுறையில் இருந்தது. ஆனால் இதில் தற்போது பொருளாதார செலவு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை வந்ததன் பின்னர் எந்த நேரத்திலும் பொருளாதார செலவு என கூறி விலை அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. இந்த சட்டத்தில் சுமார் பன்னிரண்டு நிறுவனங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை விற்கவோ அல்லது தனியாருக்கு மாற்றவோ வேண்டுமாயின் அமைச்சரவையின் அனுமதியை பெற வேண்டும் என சட்டத்தில் உள்ளது. ஆனால் ஒரு நிறுவனத்தின் ஒரு பகுதியை ட்ரில்லியன் கணக்கில் விற்கப் போகின்றோம் என்றால் அது பாராளுமன்றத்தின் அனுமதியுடனேயே இடம்பெற வேண்டும். ஏனென்றால் நாட்டு மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியது பாராளுமன்றமே தவிர அமைச்சரவை அல்ல. ட்ரில்லியன் பெறுமதியான சொத்துக்களை கொண்ட ஒரே நிறுவனத்தை ஒரே நேரத்தில் ஆறு மாதங்களுக்குள் மாற்ற முடியுமா என்பதில் பெரிய சிக்கல் உள்ளது. இந்த ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் நடைபெற உள்ளது. அவ்வாறு இருக்கையில் இதனை நிறுத்தும் நோக்கமே இதிலிருந்து தெரிகின்றது.
යුතුයි. මොකද මේක රටේ මහ ජනතාවට වග කියන්නේ පාර්ලිමේන්තුව නැතුව කැබිනට් එක නෙමෙයි.
மின் உற்பத்தியின் செலவை குறைப்பதே இந்த சட்டமூலத்தின் நோக்கம் என மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜேசேகர தெரிவிக்கின்றார்.
විදුලි බල මණ්ඩලයට විදුලි බිල අඩු කිරීමට තියෙන ප්‍රධානම කාරණාව තමයි
மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டுமாக இருந்தால் மின் உற்பத்திக்கான செலவுகளை குறைக்க வேண்டும். அதற்கு இரண்டு முறைகள் உள்ளன. மின் உற்பத்திக்கான நிர்வாக செலவுகளை குறைப்பது முதலாவது விடயமாகும். அதனுடன் எதிர்காலத்தில் உற்பத்தி செலவுகளை குறைப்பதற்கு தற்போது நூறு ரூபாய் அல்லது நூற்றி இருபது ரூபாய் செலவாகும் டீசல் மின் உற்பத்தி நிலையத்திற்கு பதிலாக மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் தேவை. இதற்கான முதலீட்டாளர்கள் எங்கிருந்து வருவர்? முதலீட்டாளர்களுக்கு எவ்வாறு இதனை வழங்குவது போன்ற விடயங்கள் இங்கு முக்கியமானவை. எனவே இந்த சட்டத்திற்கு எதிராக மின்சார சபையின் இருபது ஊழியர்கள் அல்லது அனைத்து ஊழியர்களும் நீதிமன்றத்திற்கு சென்று சவால் விடுத்தால், அல்லது அனைத்து தொழிற்சங்கங்களும் சவால் விடுத்தால், அனைத்து கட்சிகளும் சவால் விடுத்தால் எமக்கு தவறிய விடயங்களை திருத்திக் கொள்ளலாம். நான் இரண்டு வருடங்களுக்கு முன்னரே இந்த அமைச்சு பதவியை பொறுப்பேற்றேன். அதன்போது பன்னிரண்டு மணித்தியால மின்வெட்டு அமுலில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி அளவில் மின்சார துண்டிப்பை எம்மால் நிறுத்த முடிந்தது. எனவே இந்த துறையினை பலப்படுத்த முதலீட்டாளர்கள் தேவை. அதற்கு ஒரு முறை அவசியம். அதற்காகவே இந்த சட்டத்தை முன்வைத்துள்ளோம்.
කළමනාකරණය කරන්නේ ව්‍යුහයක් වෙනම අවශ්‍යයි. ඒ සඳහා තමයි මේ පනත ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.